Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ஆதார் சைட்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆதார் சைட்லேருந்து என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது ஆதாரில் 14 செப்டம்பர் 2024, அதாவது இந்த இயர் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியோடு பார்த்தீங்கன்னா எல்லோரும் டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த ஆதார் அப்டேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆதார் கார்டுக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது எந்தெந்த கார்டுக்கெலாம் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து பண்ணணும், இன்கேஸ் நான் வந்து பண்ணனா இல்லையா அப்படிங்கிற டவுட் வந்து எனக்கு வந்து இருக்குது, நான் ஆல்ரெடி பண்ண மாதிரி இருக்குது, அது எப்படி நான் வந்து ஆன்லைனில் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில் தான் வந்து பார்க்கலாம். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த பேஜுக்கான லிங்க்கை பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்குள்ளே வந்து வந்துருங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், 14/9/2024க்குள்ளே கம்பல்சரி பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பண்ணணும். கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரையும் கீழே அந்த கேப்சாவும் கொடுத்து ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷனுங்கிறது பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ண ஒரு கார்டை பார்த்தீங்கன்னா கார்டோடைய நம்பர் வந்து என்ட்ரு பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ண ஒரு நம்பர் வந்து கொடுக்குறேன். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ண ஒரு ஆதாருடைய நம்பர். இந்த நம்பரை வந்து கொடுத்துட்றேன். இந்த நம்பரை கொடுத்துட்டு நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கீழே கொடுத்துட்டு கேப்சா பார்த்து அதே மாதிரி போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து கிளிக் பண்ண உடனே இந்த ஆதாரோடைய ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க பாருங்கள். இது வந்து மொபைல் நம்பர் வந்து செக் பண்ணுற ஒரு மெத்தட் இது. இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படின்னா இந்த கார்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி நீங்கள் டேரெக்டாக வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற பேஜ் தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் மூலிமா மட்டும்தான் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். அதாவது இந்த ஹோம் பேஜில் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு கார்டை பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வந்து காமிக்கிறேன். இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா இது வரையும் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து பண்ணலை. அதனால் இந்த கார்டை வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் எப்படி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ அந்த நம்பர் வந்து கொடுத்துட்டு, நம்பர் கொடுத்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகைன் வந்து கேப்சாவை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா பார்த்து டைப் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆதாரோடைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆதாரோடைய ப்ளீஸ் அப்லோட் the document, அதாவது அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட்டையும் உங்களுடைய ஐடி ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா இது வரையும் எந்த ஒரு டாக்குமெண்ட் அப்டேஷனும் வந்து பண்ணலை, ஆகையால் இந்த மாதிரி வந்து காமிக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஆதாரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து பண்ணதால் அதில் வந்து டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா காமிக்கல. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேஷன் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.